அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா நாலகல் சென்றுள்ள ஒரு அருமையான வீடு தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்தாம் நிமிஷத்தில் இந்த வீட்டுக்கு வந்து நம்ம வந்துடலாம். அந்த மாதிரி ரொம்ப நியர்பையாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டிருந்த மாதிரி நல்ல வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த நாலரை சென்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ஃப்ளோர் வந்து கிடச்சிருக்குங்க. கீழே ஒரு ஃப்ளோரு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஃப்ளோரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுடைய ஸ்டார்டிங், அதாவது இந்த வீட்டுடைய ஸ்டார்டிங் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வீடுகள் இருக்குது. ஒரு நல்ல ஒரு அருமையான ஏரியா. ஒரு நல்ல பார்த்தீங்கன்னா சுற்றிலையுமே நம்மளுக்கு தோப்பு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காற்றோட்டமான இடத்துல தான் இந்த வீடு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோர். உங்களுக்கு வந்து இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹாலு, கிச்சனு, ரெண்டு பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூமோடு வந்து கிடச்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹாலு. நல்லா கிச்சன் பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு லேட்டஸ்ட் வியூவில் பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து நீட்டாக இருக்கும். இது வந்து கிச்சனு, ஹாலு. இது வந்து ஒரு பெட்ரூம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம் கிடச்சிரும். பாத்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமு. இது வந்து அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூம். ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோடு வந்து எல்லா வசதிகளோடு வந்து கிடச்சிருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பெட்ரூம். இதுலேயும் உங்களுக்கு சேம் வந்து இருக்குது. சேம் வசதியோடு தான் இருக்குது. இது போக பார்த்திங்கன்னா இது வந்து சுற்றிலையும் பார்த்திங்கன்னா தோப்பு. நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு அருமையான இடத்துல தான் இருக்குது. சுற்றிலையும் பார்த்திங்கன்னா நல்ல தோப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் வந்து ஃப்ளோர் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சேம் கீழே என்ன இருந்ததோ அதே தான் இதுலேயும் வந்து சேம். இந்த வீட்டுக்கு வந்து வீட்டு ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த நாலேகால் சென்ட்டுக்கு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எழுபது லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பர் தெரியுது பார்த்தீங்கன்னா அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வீட்டை வந்து காமிக்கிறேன். நல்ல ஒரு பெரிய ஃபேமிலி வந்து தக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அருமையாக செட் ஆகும். ஒரு ஒரு பத்து பேர் பன்னெண்டு பேர் இருக்கிற ஆளுக்கு வந்து பெரிய ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா இங்கே வந்து தங்குறதுக்கு சூப்பராக செட் ஆகுங்க. ஏன்னா கீழே ஒரு ஃப்ளோரு, மேலே வந்து ஒரு ஃப்ளோரு. நம்ம உடனே கிரைம்னா நம்ம அதை வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணி தரலாங்க.